எம்என் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் அன்பு கனிந்த வணக்கங்கள். இன்று நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னா ஏழாவது புத்தக திருவிழாவுல ஒன்பதாவது நாள்ல தான் நம்ம இருந்துட்டு இருக்கோம். இன்று நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய புத்தகங்கள் தன்னுடைய தேடலுக்கு ஏற்ப, தேவைகளுக்கு ஏற்ப தன்னுடைய புத்தகங்கள்ல வந்து தேவைப்படும் அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம இன்றைய இளைஞர்கள் நிறைய தேர்வுகளுக்கான புத்தகங்களை நம்ம தேடிட்டு இருக்கோம். நிறைய சிறுகதைகள், வரலாறுகள், ஏன் நம்மளுடைய தருமபுரி மாவட்டத்திலே நிறைய எழுத்தாளர்களை நம்ம காண முடியும் அப்படின்னா நம்மளுடைய புத்தக திருவிழாவில தான் காண முடியும். இப்படி நிறைய புத்தகங்களை மிகவும் ஆர்வமாகவும் விறுவிறுப்பாகவும் பார்க்கக்கூடிய இடங்கள்ல தான் நம்ம இருந்துட்டு இருக்கோம். வாங்க, படைப்பாளர்கள், பார்வையாளர்கள், இப்படி அவர்களுடைய கருத்துக்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம்மா.
ஐயா, தங்களை பற்றி நேயர்களுக்கு தெரியப்படுத்திக்கோங்க ஐயா.
என் பேர் வந்து ஆதிமூலம், ஆதி ஃபவுண்டேஷனோட ஃபவுண்டராக இருக்கேன்.
ம்
நம்ம ஒரு இருபது ஆண்டு காலத்துக்கு மேலாக பல்வேறு சேவை பணிகள் நம்ம தொடர்ந்து செஞ்சு செஞ்சுட்டு வரோங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்க ஐயா.
அது இல்லாமல் வந்து ஒரு பதினாறு ஆண்டுகள் ரத்த தான முகாம்கள், ரத்த தினசரி ரத்த தேவைகளை பூர்த்தி பண்ணுறது, அந்த மாதிரி பணிகளை வந்து தொடர்ந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறேங்க. அப்துல்லா ஐயா இறந்த பிறகு அவர் விட்டு சென்ற பணிகளை வந்து தொடர வேண்டதுக்காக பசுமை நிறைந்த மாநிலமாக மாவட்டமாக மாற்றணும்னு சொல்லியிருக்காங்க. போட்டுக்காக பல்வேறு கல்லூரிகள் மாணவர்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக மரக்கன்றுகள் ரெண்டாயிரத்தி பதினைந்து தொடர்ந்து நம்ம மரக்கன்றுகள் தொடர்ந்து கொடுத்துருக்குறோம்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
அதன் ஒரு பகுதியாக தருமபுரி தகடூர் புத்தக பேரவை அது வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே முகாம் நடக்குது.
சரிங்க,
அது வந்து சரி மரக்கன்றுகள் வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த இந்த மாவட்ட பசுமை மாவட்டத்துக்காக மாற்றணும்னு சொல்லி மரக்கன்று கொடுக்கணும்னு முடிவு பண்ணி தான் இந்த பணிகள் வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அற்புதம் அற்புதம்.
இது மட்டும் இல்லாமல் பல்வேறு சேவை பணிகளை ஏரி தூர்வாரது போன்ற பல்வேறு பணிகள் நம்ம தொடர்ந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அதனால்
நிச்சயமாங்க ஐயா. நம்மளுடைய ஏழாவது புத்தக திருவிழாவில் நம்மளுடைய ஆதி ஃபவுண்டேஷனுடைய பணிகள் என்னென்ன அப்படின்றத கொஞ்சம் சொல்லுங்க.
ஓகே, புத்தக பணி வந்து புத்தகம் வாங்கக்கூடிய அனைவருக்கும், இங்கே வாங்கக்கூடிய அனைவருக்கும் இந்த மரக்கன்றுகள் கொடுக்கணும்னு சொல்லி முடிவெடுத்து தான். இது என்ன ஒன்று ரெண்டு விஷயம்.
ம்
அது ஒன்று, புத்தகத்தை வந்து மேம்படுத்தணும் படிக்கிறதுக்காக.
சரிங்க,
வாங்கக்கூடிய நபர்கள் வந்து இந்த ம மரச்செடிகளை வாங்கிட்டு போய் நட்டு இந்த தேசத்தும் பசுமை இருந்த மாற்றணும், இந்த மாவட்டம் பசுமை இருந்த மாவட்டம் மாற்றணும், அந்த நோக்கத்துக்காக தான் இந்த நம்ம பண்ணிட்டு இருக்கிறோங்க நம்ம.
அற்புதங்க. ஏன்னா இயற்கை இல்லைன்னா எதுவுமே இல்லை அப்படின்ற ஒரு வரிகளுக்கு ஏற்ப தங்களுடைய சேவை பாராட்டுக்குரிய தக்கதங்கய்யா.
கண்டிப்பாக.
இதெல்லாம் கடந்து ஆறு திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா புத்தக திருவிழா முடிந்து இன்று வந்து ஏழாவது புத்தக திருவிழா. நிறைய வித்தியாசங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்க. ஏன்னா போன ஆண்டை விட இந்த ஆண்டு நிறைய புத்தகங்கள் நம்மளுடைய தருமபுரி மாவட்டங்களே நிறைய எழுத்தாளர்கள் எழுதி வந்து பார்த்தீங்கன்னா அதை எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும் அப்படின்றது நோக்கமாக பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே, நிச்சயமா.
இந்த மாதிரி ஒரு புத்தகங்களை இன்றைய இளைஞர்களுக்கு இந்த மாதிரி புத்தகங்கள் அவசியம் அப்படின்னா நீங்க எந்த மாதிரிங்க புத்தகங்களை சொல்வீங்க?
இல்லை, இந்த புத்தகம் சொல்கிறதுக்கு முன்னாடி உண்மையாகவே இப்போ என்னோட அனுபவத்தில் நான் சொல்கிறேன்.
ம் கண்டிப்பாங்க.
நாங்களாம் புத்தகம்லாம் நிறையா நம்மளாம் இப்போ புக்கு வாங்கி வச்சிருப்போம், வெளியே படிக்க மாட்டேங்க.
சரிங்க.
உண்மையிலே என்னோட இன்னைக்கு வர கரெக்டாக அனுபவத்தில் சொல்கிறத, இந்த புத்தகம் இல்லாமல் கண்டிப்பாக யாருமே வந்து எல்லை அடைய முடியாது.
ம் கண்டிப்பா
அதே மாதிரி தான் இயற்கை எப்படி அந்த இயற்கை ஒரு பக்கம் எப்படி இருக்குதோ அதே மாதிரி தான் புத்தகம் ஒரு முறை கண்டிப்பாக நிச்சயமாக இந்த தருமபுரி தருமபுரி மாவட்டங்கள் இந்த மாதிரி புத்தக திருவிழா நடக்கிறது மிகப்பெரிய ஃபஸ்ட்டு பெரிய விஷயம்.
கண்டிப்பாங்க. கண்டிப்பாங்க.
அது அந்த புத்தக பேரவைக்கு மிகப்பெரிய பாராட்டுதல். ஏன்னா தொடர்ந்து இந்த தருமபுரி கீழ்த்த பின் பின்தங்கிய மாவட்டம்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரி பகுதியில் வந்து ஏழு ஆண்டுகள் தொடர்ந்து இந்த புத்தக திருவிழாவை எவ்வளோ இன்னல்களுக்கு மத்தியில் கூட இனிஷியேட்டிவ் எடுத்து பல்வேறு நெருக்கடிகள் மத்தியில் வந்து இந்த பணிகள் வந்து மேற்கொள்கிறாங்க.
கண்டிப்பாங்க.
அவர்களுக்கு ம மனமார்ந்த வாழ்த்துக்கள். நிறைய பேர் வந்து என்னென்னா இப்போ இப்படியாச்சும் வந்து புத்தகம் வாங்கிட்டு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து பார்க்கும்போது இன்றைக்கி பல்வேறு இன்றைக்கி பார்த்தா இப்போ எத்தனையோ ஸ்டால், கிட்டத்தட்ட அறுபது ஸ்டால் பக்கம் போட்டிருக்காங்க.
கண்டிப்பா. ம்.
பல்வேறு மாவட்டத்துங்க வந்து இந்த ஸ்டால் போட்டிருக்காங்க. பல்வேறு புத்தகங்கள் வந்து நிறைய நம்ம தேடக்கூடிய புத்தகங்கள் எல்லாமே அவங்க எதிர்பார்த்துருப்பாங்க எங்கேயாச்சும்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
ஆனால் அந்த மாதிரி புத்தகம்லாம் கிடைச்சி. ஆனால் இந்த மாதிரி புத்தக திருவிழா வரும்போது தான் இந்த மாதிரி வாங்கக்கூடிய. ரெண்டாவது மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் அவர்களும் வந்து இந்த புத்தகத்தை பார்க்கும்போது செய்யும் போது அந்த சின்ன வயசுலேருந்து படிக்கக்கூடிய ஆர்வத்தை தூண்டணும் அப்படின்ற நோக்கத்தோடு தான் இந்த பணி பண்ணுறாங்க.
ம். கண்டிப்பா கண்டிப்பா.
அது இல்லாமல் இப்போ உண்டியல் கொடுக்குறது, இந்த நூலகத்துறை மூலிமா அவங்க ஒரு இனிஷியேட் பண்ணுறாங்க.
ம்.
எப்படியாச்சும் இந்த மாவட்டத்தை வந்து எல்லாரும் புக்கு வாங்கிட்டு போய் படிக்கணும், இன்னும் அறிவை வளர்த்துக்கணும், மேம்பாடு மேம்பாடணும், தன்னையும் தமிழையும் நம்மளை அறியறதுக்கு, நம்மளை தமிழை மேம்படுத்துறதுக்காக தான் இந்த புத்தக இதை வந்து பண்ணக்கூடியதுக்கு நிச்சயமாக இந்த மாவட்ட ஆட்சி, மாவட்ட நிர்வாகத்திற்கு முழு சப்போர்ட் இந்த மாவட்ட நிர்வாகம், தமிழக அரசுக்கும் இந்த இந்த புத்தக திருவிழாவுக்கும் மனமார்ந்த நன்றி. ஏன்னா அவங்க இதுக்கு முன்னா கூட புத்தக திருவிழா சொந்த செலவுகள் பண்ணாங்க. இப்போ வந்து கவர்மெண்ட்டும் கொஞ்சம் இணைஞ்சு நம்ம இந்த பணியை பண்ணுறாங்க. அது இதுக்காக நிறைய பேரோட உழைப்பு நிறைய பேர் இருக்குது. அவர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆதிபுண்ட சங்கம் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அற்புதம் அற்புதங்க. ஏன்னா புத்தகங்கள் என்றால் நிறைய அறிஞர்கள், நிறைய சாதனையாளர்களை நம்மளால பார்த்துக்க முடியாது அப்படின்ற ஒரு வரிகளை ரொம்ப அற்புதமாகவும் விளக்கமாகவும் சொன்னீங்க.
நிச்சயமா நிச்சயம். ம் ஆ ம்
உண்மையிலேயே நீங்க சொல்வதை போல நிறைய வந்து பாத்தீங்கன்னா சிறப்பு விருந்தினர் வந்து தன்னுடைய கருத்துக்களை மாலை நேரங்களை நிகழ்வுகள்ல சொல்லப்படுதுங்க.
ஆ ரைட்டா. ஆமாம் ஆமாம் ஆமாம்,
நிறைய குழந்தைகள் தன்னுடைய திறமைகளையும் வந்து வெளிப்படுத்துறாங்கய்யா. அதை பற்றி தங்களுடைய கருத்துக்கள் ஐயா.
கண்டிப்பாக நிச்சயமாக. ஏன்னா இதுதான் முன்ன முன்ன குறிப்பிட்ட மாதிரி தான் இன்றைக்கி பல்வேறு நபர்கள், சிறப்பு வாய்ந்த பேச்சாளர்கள், நிறைய இப்போ அறிஞர்கள்லாம் வந்து இங்கே சொல்லும் போது இதுக்காகவே நிறைய சாயந்தரத்தில் மாலை நேரத்தில் பார்த்தா நிறைய கூட்டங்கள் வந்து இதுக்காகவே வருது.
ம். ம்.
அது மட்டும் இல்லாமல் உள்ளூர் உள்ளூர் வந்து புத்தக புத்தகம் எழுதக்கூடிய நபர்கள் அவங்களுக்கு வந்து வேறு இடத்துல போய் செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காது.
கண்டிப்பா
புத்தகத்தை எழுதுவாங்க, அது ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ளேயே இருக்கும். அது இந்த மாதிரி சபைகளில் வந்து புத்தகத்தை வந்து அவங்க வெளியிடும் போதும் சபையில் பயிலும்போது இந்த மாவட்டத்துக்கு மிகப்பெரிய பெருமை.
கண்டிப்பா கண்டிப்பா
இப்போ இப்போ தான் அந்த அதாவது இதில் இதில் இங்கே இங்கே இருக்கும் போது தான் நிறைய பேர் தெரியுது, இந்த தருமபுரி மாவட்டத்தில் இவ்வளோ பேர் புத்தக எழுத்தாளர்கள் இருக்காங்க, பட்டிமன்றங்கள் இருக்காங்க, இவ்வளோ வந்து திறமை வாய்ந்த நபர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்.
அவர்களும் இந்த இதை வந்து பயன்படுத்தும் போது உண்மையாக ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இது இந்த மாவட்டத்துக்கு ஒரு அங்கீகாரத்து மாதிரி ஆகிப்போச்சு. அந்த மாதிரி அதே மாதிரி காலை அதே மாதிரி நிறைய மக்கள் வராங்க, காலை நேரத்துல வராங்க, மதிய நேரத்தில் வந்து பண்ணுறாங்க.
கண்டிப்பாங்க.
நிறைய திறமைகளை வெளிக்காட்டுறதுக்கு பார்த்தோன்னா கலை கலைகள் நிறைய கலைத்தர த மாதிரி பண்ணுறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
சிலம்பம் பண்ண பல்வேறு கலைகள் வந்து இவங்க வந்து அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு.
அதாங்க.
உண்மையிலேயே நிச்சயமாக இந்த புத்த திருவிழாவுக்கு மா மீண்டும் சொல்லிடுறேன், புத்த திருவிழாவுக்கும் ப்ளஸ் வந்து மாவட்ட நிர்வாகத்துக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றி தெரிவித்துக்கிறோம். இதை வலியுறுத்தக்கூடிய எம்என் டிவிக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றியை தெரிவித்துக்கிறோம்.
சரிங்க. நன்றி நன்றிங்க நன்றிங்க.
நன்றி நன்றி நன்றி.
இப்போ நம்ம யாரை நேர்காணல் காண்றோம் அப்படின்னா முன்னணி செயல்பாட்டாளர் அவர்களை தான் நம்ம நேர்காணல் காண்றோம். வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். ஐயா வணக்கம். ஐயா ஐயா உங்களை பற்றி நேயர்களுக்கு தெரியப்படுத்திக்கோங்க.
வணக்கம்மா. என்னுடைய பெயர் தமிழ் மகன் பா இளங்கோ.
சரிங்க
இந்த அரங்கனுடைய பொறுப்பாளராக இருக்கேன். நான் தகடூர் புத்தக பேரவையினுடைய செயல்பாட்டாளராகவும் தருமபுரி மாவட்ட தமிழ் கவிஞர் மன்றத்தினுடைய செயலாளராகவும் இருக்கிறேன். உலக தமிழ் பண்பாட்டு சங்கத்தினுடைய சிறப்பு தலைவராகவும் இருக்கிறேன். இந்த அரங்கனுடைய நோக்கம், இந்த மாவட்டத்திலே ஒரு மிகப்பெரிய படைப்பாளி, முதுபெரும் படைப்பாளி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதிலே இருந்து படைப்புகளை வெளியிட்ட தகடூரான் என்பவருடைய நூல்களை புதுப்பித்து அவருடைய நூல்களை எல்லாம் தமிழகமெங்கும் கொண்டு போக வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
சரிங்க.
அதிலே அவர் எழுதாத துறைகளே இல்லை. மாணவர்களுக்கு எழுதியிருக்கிறார், இளைஞர்களுக்கு எழுதியிருக்கிறார், மாணவர்களுக்கு கவிதைகளை கொடுத்திருக்கிறார், கதைகளை கொடுத்திருக்கிறார், அறிவியல் நூல்களை கொடுத்திருக்கிறார், அறநூல்களை கொடுத்திருக்கிறார், துப்பறியும் நாவலை படைத்திருக்கிறார், கம்பனை பற்றி பேசுகிறார், திருவள்ளுவரை பற்றி பேசுகிறார். இப்படி எண்ணிலடங்கா தலைப்புகளிலே நூறு தலைப்புகளிலே படைப்பாளியாக இருக்கும் தகடூரானை முன்னிறுத்தி இந்த அரங்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. கவித்தேடல் பதிப்பகம் பல நூறு நூல்களை வெளியிட்டிருக்கிறார்கள். இரண்டு ஆண்டுகளிலே ஏறத்தாழ நானூற்றி முப்பது நூல்களை அவர் பதிப்பித்திருக்கிறார். அவருடைய பதிப்பிலே வெளிவந்த நூல்களும் இந்த அரங்கிலே காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கிறது.
அற்புதம், மிக அற்புதம் ஐயா. ஐயா தங்களுடைய படைப்புகள் பற்றி.
என்னுடைய படைப்புகள் இங்கே நான் ஏழு நூல்களை படைத்திருக்கிறேன். ஒன்று விவேக சிந்தாமணி என்ற நூலுக்கு புதியதாக ஒரு உரை எழுதியிருக்கிறேன். அது எல்லா மாணவர்களுக்கும் மேடையிலே பேசக்கூடியவர்களுக்கும் நாடக நடிகர்களுக்கும் பயன்படக்கூடியதாக இருக்கிறது. அதைத் தொடர்ந்து ஆசைக்கு வெட்கமில்லை, கடைசி பெஞ்ச் என்று இரண்டு சிறுகதை தொகுப்புகளை எழுதியிருக்கிறேன். அடுத்து வடகிழக்கு மாநிலமெங்கும் பயணம் சென்று வந்த ஒரு பயண அனுபவத்தை பயண நூலாக முகவரி மறந்த முகிலினங்கள் என்ற ஒரு நூலை படைத்திருக்கிறேன். இந்த இரண்டு மூன்று ஆண்டுகளிலே நண்பர்களுக்கு, இங்கு இருக்கக்கூடிய தமிழ் ஆர்வலர்களுக்கு அவர்கள் எழுதிய நூல்களுக்கு அணிந்துரை கொடுத்த நூல்களின் தொகுப்பை மட்டும் தமிழ் மகனின் நூலுரைகள் ஒன்று, தமிழ் மகனின் நூலுரைகள் இரண்டு என்ற இரண்டு பாகங்களை வெளியிட்டிருக்கிறேன். தொடர்ந்து படைப்புகளை படைத்துக் கொண்டிருக்கிறேன்.
ஐயா, இன்றைய இளைஞர்கள் வந்து இதனுடைய தகவலை தெரிஞ்சுக்கிட்டா நன்றாக இருக்கும், இந்த புத்தகம் வாசித்தால் அவர்களுக்கு உதவி புரியுமாக இருக்கும் அப்படின்னா எந்த புத்தகங்க ஐயா சொல்வீங்க?
தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய புத்தகங்கள், சிறுகதைகள், அறக்கருத்துக்களை சொல்லக்கூடிய சிறுகதைகளை படிக்க வேண்டும், நாவல்களை படிக்க வேண்டும். இளைஞர்கள் படிப்பதற்கு தடை ஏதும் இல்லை. அவர்கள் நல்ல நூல்களை தேடி தேடி படித்தால் மட்டுமே ஆற்றல் உள்ளவர்களாக, படிப்பாளிகள் தான் படைப்பாளர்களாக மாற முடியும். ஆகவே அவர்கள் படிப்பது மிகவும் அவசியம்.
அற்புதங்க ஐயா. ஐயா, நம்மளுடைய தகடூர் மாவட்டங்கள்ல யாருக்கேனும் புத்தகம் எழுதக்கூடிய ஆர்வம் இருந்தாலோ இல்ல புத்தகம் எழுதி அவங்க வெளியிடணும் அப்படின்ற ஆர்வம் இருந்தாலோ எதை நாடினால் இது செய்ய முடியுமா ஐயா?
நல்ல கேள்விமா.
புத்தகங்களை படைக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் வழிகாட்டக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த கவித்தேடல் பதிப்பகம் இருக்கிறது.
கண்டிப்பா.
தருமபுரி மாவட்டத்தில் பல பதிப்பகங்கள் அந்த உதவியை செய்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த அரங்கு நிலை இருப்பதால் நான் கவித்தேடலை பற்றி சொல்கிறேன். அவருடைய வாசகமே வாட்ஸ்அப்பிலே அனுப்புங்கள், வாசப்படிக்கே புத்தகம் வரும். அப்படி வாட்ஸ்அப்பிலே அவருக்கு தகவல்களை நீங்கள் எழுத வேண்டிய கருத்துக்களை எல்லாம் பதிவிட்டு அனுப்பினால் அதை மிக குறுகிய காலத்தில் அச்சிட்டு குறைந்த செலவிலே உங்கள் இல்லத்தை தேடி நூலை கொடுக்கக்கூடிய அளவிற்கு உருவாக்கி கொண்டிருக்கிறார். அவர் அந்த கவித்தேடல் பதிப்பகத்தை உருவாக்கிய நோக்கமே அவர் நூல் எழுதும்போது பட்ட சிரமங்களை அடுத்து வரக்கூடிய இளைஞர்களும் மாணவர்களும் படக்கூடாது என்பதற்காக துவக்கியிருக்கிறார். அதற்கு இது உதாரணமான இடமாகத்தான் இருக்கிறது. சரியான கேள்வி கேட்டீர்கள், நன்றி.
சரிங்க, ரொம்ப நன்றி ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, எம்என் தொலைக்காட்சி நேயர்களுக்கு தங்களை பற்றி அறிமுகப்படுத்திக் கொள்ளுங்கள்.
வணக்கம். எம்என் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய பெயர் கூத்தப்பாடி மாப்பழனி. தருமபுரி மாவட்ட பதிப்பாளர் படைப்பாளர் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர், தருமபுரி மாவட்ட தமிழ் கவிஞர் மன்றத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர். இந்த தகடூர் புத்தக பேரவையில் முன்னணி செயல்பாட்டாளர்களுள் நானும் ஒருவன். இந்த ஏழாவது புத்தக திருவிழா என்பது கடந்த ஆறு ஆண்டுகள் எப்படி நடைபெற்றதோ அதை விட இன்னும் சற்று மேம்பட்டதாக பொதுமக்களுடைய பங்களிப்பும் பங்கேற்பும் மிக அற்புதமாக இருக்கிறது. குடும்பம் குடும்பமாக இந்த புத்தக திருவிழாவிற்கு வருகை தந்து நூல்களை வாங்கி செல்கின்ற நிகழ்வு நடைபெறுகிறது. குறிப்பாக தருமபுரி மாவட்டத்தில் ஏராளமான எழுத்தாளர்கள், படைப்பாளர்கள் இன்றைக்கு இந்த புத்தக திருவிழாக்கள் நடத்தப்பட்ட பிறகு உருவாகி இருக்கிறார்கள். முதல் புத்தக திருவிழாவிலிருந்து இப்பொழுது நடைபெறுகின்ற அந்த ஏழாவது புத்தக திருவிழா வரை நூற்றுக்கணக்கான எழுத்தாளர்களை இந்த புத்தக திரு திருவிழா உருவாக்கி இருக்கிறது. குறிப்பாக இந்த பதிப்பகம் கோகுல் காளியப்பன் பதிப்பகம் பல நூல்களை வெளியிட்டிருக்கிறது. தருமபுரி மாவட்ட மக்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு முன்பாக நூல்களை எப்படி எழுத வேண்டும், அதை எப்படி வெளியிட வேண்டும் என்ற ஒரு வழிகாட்டுதல் இல்லாத சூழல் இருந்தது. தற்பொழுது எந்த ஒரு எழுத்தாளரும் தன்னுடைய எழுத்துக்களை இங்கே அச்சாக்கம் செய்து நூல்களாக வெளியிடுவதற்கு நல்லதொரு வாய்ப்புகளும் இங்கு அமை அமைத்து தரப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் பல படைப்பாளர்கள், பல கவிஞர்கள், பல எழுத்தாளர்கள் உருவாகி இருக்கிறார்கள். இது இந்த புத்தக திருவிழாவினுடைய வெற்றியாக பார்க்கிறோம். அதே போல பள்ளி கல்லூரி மாணவர்கள் ஏராளமாக இந்த புத்தக திருவிழாவுக்கு வந்து புத்தகங்களை வாங்கியிருக்கிறாங்க. வாங்க முடியாத குழந்தைகள் புத்தக திருவிழா எப்படி இருக்கும், நூல்கள் எப்படி இருக்கும், அதனுடைய அரங்குகள் எப்படி இருக்கும் என்றதெல்லாம் பல நிகழ்வுகளை மாணவர்களை பார்த்துட்டு போயிருக்காங்க. அதே போல தருமபுரி மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக குழந்தைகளுக்கு வந்து சேமிப்பு பழக்கத்தை உருவாக்குவதற்காக மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து சிறு சேமிப்பு உண்டியல் என்ற ஒரு திட்டத்தை உருவாக்கி குழந்தைகளுக்கு, இந்த அரங்குகளுக்கு வந்து செல்லக்கூடிய குழந்தைகளுக்கு, புத்தகம் வாங்கக்கூடிய குழந்தைகளுக்கு உண்டியல் கொடுத்துருக்காங்க. இது அடுத்த ஆண்டு அந்த குழந்தைகளுடைய சேமிப்புல இருந்து அந்த குழந்தைகள் புத்தகம் வாங்குறதுக்கு ஒரு நல்ல திட்டமிடலாக பார்க்குறோம்.
அற்புதங்க ஐயா, நிறைய கருத்துக்கள் சொன்னீங்க ஐயா. நம்மளுடைய ஏழாவது புத்தக திருவிழாவில நிறைய புத்தகங்கள், நிறைய இளைஞர்களுடைய, நிறைய மாணவர்களுடைய, நிறைய எழுத்தாளர்கள், நீங்க சொல்வதை போல நிறைய கருத்தாளர்களுடைய நிறைய புத்தகங்கள் வாங்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட வருவாங்க ஐயா. நம்மளுடைய அரங்குகளை இந்த மாதிரியான புத்தகங்கள் நிறைய விற்பனை ஆகுது அப்படின்னா எந்த மாதிரிங்க புத்தகங்கள் சொல்வீங்க?
மகிழ்ச்சி, நல்ல கேள்வி கேட்டீங்க. குறிப்பாக தருமபுரி மாவட்ட படைப்பாளர்களுடைய படைப்புகள் இந்த அரங்குகளில் இருக்கு. அதே போல ஏற்கனவே தமிழ் மகன் பா இளங்கோ ஐயா சொன்னதை போல தகடூரான் ஐயா அவர்கள் தருமபுரி மாவட்டத்தில் மட்டுமல்ல தமிழகத்தின் ஒரு மிக சிறந்த ஆளுமையாக இருந்து அவர் எழுதாத துறையே இல்லை என்ற அளவுக்கு மிக அற்புதமான எழுத்துக்களை அவர் தன்னுடைய புத்தகங்களாக வெளியிட்டிருக்காங்க. சிலதெல்லாம் வந்து நூல்களாக அச்சாக்கம் பெறாமல் அப்படியே வந்து எழுத்து வடிவில் இருந்தது. அதையெல்லாம் தேடி கண்டுபிடித்து இன்றைக்கு தகடூரான் அறக்கட்டளை அதை அவருடைய எழுத்துக்களை எல்லாம் நூல் நூலாக்கம் செய்து இங்கு தகடூரான் அறக்கட்டளையின் மூலம் ஏறக்குறைய இந்த ஆண்டு இந்த ஏழாவது புத்தக திருவிழாவில் மட்டும் இருபது நூல்கள் பதிப்பித்து வெளியிடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே பழைய நூல் கடந்த காலகட்டங்களில் புத்தக திருவிழாவினுடைய முதல் இரண்டு அந்த மாதிரி வரக்கூடிய புத்தக திருவிழாக்களில் அவருடைய புத்தகங்களை தேடி தேடி வெளி மாவட்ட வாசகர்கள் முதல் குறிப்பாக வந்து கிருஷ்ணகிரி, சேலம் போன்ற அண்டை மாவட்டங்களில் இருக்கக்கூடியவங்க தகடூரான் ஐயாவினுடைய அந்த நூல்களை எல்லாம் கேட்பாங்க. ஏரியம்பு நாவல் இருக்கா, அதே போல அவருடைய படைப்புகள் காட்டு வெளிதனிலே இருக்கா, இப்படி கேட்பாங்க. அப்போது எங்களுக்கு அது சா சார்ந்த நிறைய செய்திகள் தெரியாது. ஆனால் தகடூரான் அறக்கட்டளை அதை முன்னெடுத்த பிறகு அவருடைய படைப்புகள் முழுசும் தேடி கண்டுபிடிச்சு ஏறக்குறைய இப்போ அறுபது நூல்கள் பக்கம் வெளியிட்டிருக்காங்க. அந்த அடிப்படையில் இந்த மாவட்டத்தினுடைய மண்ணின் படைப்பாளர்களை நேசிக்க வேண்டும், அவருடைய எழுத்துக்களை வாசிக்க வேண்டும் என்பது வாசகனுடைய பெரும் கனவாக இருக்கு. தேடி தேடி வாங்கி போறாங்க தருமபுரி மாவட்ட படைப்பாளருடைய படைப்பு. குறிப்பாக தகடூரான் ஐயாவுடைய அந்த நாவல்கள், புதினங்கள் அனைத்தையும் வந்து வாங்கி படிக்கக்கூடிய நிகழ்வு அற்புதமாக இருக்கு.
அற்புதம் ஐயா. ஐயா, நம்மளுடைய புத்தக திருவிழால மாலை நேரங்கள்லாம் நிறைய நிகழ்வுகள் நடக்குதுங்க ஐயா. சிறப்பு விருந்தினர்களுடைய நிறைய கருத்துக்கள்லாம் பார்வையாளர்கள் வந்து பா கண்டுகளிச்சுட்டு போறாங்க. இந்த மாதிரி எத்தனை மிக சிறப்பு மிக நிகழ்வுகள்லாம் நம்மளுடைய புத்தக திருவிழால நடந்துட்டு இருக்குங்க?
இது பத்து நாள் நம்ம ஏழாவது புத்தக திருவிழா நடக்குது. ஒவ்வொரு நாள் மாலை நேரத்திலும் தமிழகத்தினுடைய மிக சிறந்த ஆளுமைகள் மாலை நேர சிறப்பு சொற்பொழிவுக்கு மாவட்ட நிர்வாகம் இந்த புத்தக திருவிழாவின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு எல்லா மாலை நேர நிகழ்விலும் மிகச்சிறந்த ஆளுமைகளுடைய உரைகளை கேட்பதற்கு நான் ஏற்கனவே சொன்னது போல ஒரு திருவிழாவுக்கு எப்படி குடும்பம் குடும்பமாக வருவார்களோ அதே போன்று தருமபுரி மாவட்டத்தை சார்ந்த மக்கள் வாசகர்கள் ஏராளமாக வருகை தந்து அந்த மாலை நேர சிறப்பு சொற்பொழிவை கண்டு ரசிக்கிறாங்க, கருத்துக்களை உள்வாங்கிக்கிறாங்க. அறச்சிந்தனைகள், அறக்கருத்துக்களை வந்து மேடைகளில் சொல்லக்கூடிய ஆளுமைகளுடைய கருத்துக்களோடு வாசகர்கள் ஒன்றி போய் அவர்கள் வந்து பேசக்கூடியவங்க சில நூல்கள் எல்லாம் பரிந்துரைக்கிறாங்க. எது போன்ற நூல்களை படிக்கணும், தன்னம்பிக்கை நூல்கள், வரலாற்று நூல்கள், அதே போல பயண கட்டுரைகள், இப்படி அவங்க பரிந்துரைக்கக்கூடிய நூல்கள், அந்த வரக்கூடிய ஆளுமைகளுடைய நூல்கள் ஏராளமாக விற்பனை ஆகுது.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க. பல்வேறு கருத்துக்களை நம்மளுடைய எம்என் தொலைக்காட்சி நேயர்களுக்காக தெரிவித்த ஐயவர்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி நன்றி வணக்கம்.
எம்என் டிவி நேயர்களுக்கும் உங்களுக்கும்.
இப்ப நம்ம யார் கூட இருக்கோம் அப்படின்னா ஒரு பதிப்பகத்தார் கூட தான் இருக்கோம். வாங்க அவங்கள பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஐயா,
வணக்கம்மா.
உங்களை பற்றி நேயர்களுக்கு தெரியப்படுத்திக்கோங்க.
நல்லது. நேயர்களுக்கு வணக்கம். நான் கோகுல் காளியப்பன். நான் தருமபுரியில கவித்தேடல் பதிப்பகம்ன்ற ஒரு நிறுவனத்தை நிறுவி இப்போ கடந்த ஒரு மூன்றரை ஆண்டுகளா நடத்திட்டு வந்துட்டு இருக்கேன். இது முதல் முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல புத்தகம் வெளியாச்சு. இதனுடைய தொடக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்தே தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு இரண்டு வருடத்துக்கு அப்புறம் தான் முதல் நூல் வந்தது.
சரிங்க
அதுல நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு.
ஐயா, உங்களுடைய பதிப்பகம் ஆரம்பிக்கிறதுக்கான காரணம் என்னங்க?
ஆஹ் இது ஒரு நல்ல கேள்வின்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னுடைய பதிப்பகம் கவித்தேடல் பதிப்பகம்ன்றது அந்த ஒரு நாள்ல தொடங்கப்பட்டது இல்லை.
ம்
அதுக்கான இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அதனுடைய முதல் நூல் வெளியே வந்தாலும் கூட இதற்கான ஒரு விதை எப்ப போடப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு பிப்ரவரி ஒன்பது. ஏன்னா என்னுடைய முதல் நூல் அன்னைக்கு தான் வெளியாச்சு, வழிப்போக்கனின் வாய்மொழிகள்ன்றது எங்களுடைய கல்லூரி நாட்களுடைய கடைசி கட்டத்துல. அந்த நூல் வெளியேறும் போது அந்த நூலை வெளியிடுறதுக்கு சேலத்துல நிறைய பதிப்பகங்களை போய் அதை அணுகணும். அப்போ நிறைய அனுபவங்கள்ன்றதை விட அவமானங்கள் நிறைய கிடைச்சது. கவிதை புத்தகம்லாம் யாரு பார்க்க போறா பண்ண போறா, நாங்க வந்து பெரிய பெரிய எழுத்தாளருடைய புத்தகங்களை தான் நாங்க வெளியிடுவோம் அப்படின்ட்டு நிறைய பேர் இன்னும் கொஞ்சம் நான் டீசெண்டா சொல்றேன், நிறைய வார்த்தைகள் சொல்லி கொஞ்சம் அசிங்கமாவே பேசினாங்க. அப்போ நாங்க நிறைய பேர்கிட்ட தேடி கண்டுபிடிச்சு கடைசியா ஒரு பிரிண்டர்கிட்ட போயிட்டு ஒரு பத்து நூல் எங்களை பிரிண்ட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு ஈவன் தோ பதிப்பகத்தினுடைய பேரை போடுறதுக்கு கூட எங்களுக்கு ஒரு அனுமதி மறுக்கப்பட்டது. அதனால அப்போ வந்து அன்னைக்கு பிப்ரவரி ஒன்பதாம் தேதி அந்த நூலை வெளியிட்டு கீழே வந்து ஒரு இதை எடுத்துக்கிட்டேன். நான் அடுத்த புத்தகம் வெளியிடுறேன்னா அது என்னுடைய பதிப்பகத்துல தான் அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி என்னுடைய அடுத்த புத்தகம் வேர்களுக்கு வெளிச்சம் தேவையில்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புத்தக திருவிழா மேடையில, இதே தருமபுரி புத்தக திருவிழா மேடையில வெளியிட்டேன். அது ரொம்ப பெரிய ஒரு மொமெண்டா பாக்குறேன். ஆனா இப்போ நான் ஒரே வாரத்துல ஒரே நிமிடத்துல சொல்லிட்டேன். ஆனா it takes time, அஞ்சு வருஷம் கிட்டத்தட்ட இதுக்கான ப்ராசஸ் ஆச்சு. அதனால விடாமுயற்சியோட தான். இதுக்கு நடுவில் வந்து நிறைய பேர் நிறைய ஈவன் தோ எனக்கு ரொம்ப பிடிச்சவங்களே ரொம்ப தெரிஞ்சவங்களே வந்து இதெல்லாம் எதுக்கு ஏன் பண்றீங்க அப்படின்ற போது கேட்டாங்க. ஆனா இது நான் தொடங்கறதுக்கான முக்கிய காரணமா பாக்குறது, என்னுடைய முதல் புத்தகம் நான் தொடங்குற போது எனக்கு என்னென்ன வழிகள் இருந்ததோ அதை வந்து அறிமுக எழுத்தாளர்கள் யாருக்கும் இருக்கக்கூடாதுன்ற ஒரு நோக்கத்துலதான் இந்த கவிதைகள் பதிப்பகம் தொடங்கப்பட்டது. கிட்டத்தட்ட இப்ப நானூறு நூல்கள் போட்டிருக்கோம். அந்த நானூறு நூல்கள்லையுமே அறிமுக எழுத்தாளர்கள் தான் அதிகபட்சமா இருப்பாங்க. ஆஹ் இது தொடங்கப்பட்டதனுடைய காரணத்தை வந்து இப்போ ஓரளவுக்கு பூர்த்தி பண்ணிட்டு வரேன்னு நினைக்கிறேன்.
ரொம்ப அற்புதமா சொன்னீங்க. உண்மையிலே இது அவமானங்கள் அல்ல, தன்னுடைய அடையாளங்கள் அப்படின்ற வரிகளை உங்களுடைய வாழ்க்கையவே வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு நினைக்கும் பொழுது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கீங்க. இதெல்லாம் கடந்து நீங்க ஆரம்ப கா காலகட்டத்தை சொன்னீங்க. இது ஒரு வெற்றியை காணும் பொழுது எப்படிங்க இருக்கு? நான் ஆரம்ப காலங்களில் நிறைய சரிவுகள், தோல்விகள், நிறைய அவமானங்கள்லாம் கண்டு இப்போ ஒரு அடையாளமா நீங்க திகழ்ச்சிங்க அப்படின்னு நினைக்கும் பொழுது எவ்வளவு மகிழ்ச்சியா நீங்க வந்து இந்த தருணத்துல நினைக்கிறீங்க?
ஆஹ் உண்மையாவே தோல்விகள் தான் வந்து வெற்றிகளுக்கு படிக்கட்டுகள்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த மாதிரி கிட்டத்தட்ட படிக்கட்டுகள் ஏறி வந்துட்டு இருக்கோம் ஒவ்வொன்றா.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்பவும் உச்ச வெற்றியை நம்ம தொட்டுட்டுமான்னு கேட்டோம்னா கண்டிப்பா கிடையாது.
ம்.
இன்னும் போக வேண்டிய தூரம் நிறைய இருக்கு. ஆனா இந்த ஒரு நிலைன்றது நான் முன்ன இருந்த நிலைக்கு இது ரொம்ப பெரிய நிலைன்னு தான் சொல்லுவேன்.
கண்டிப்பா
எனக்கு குறிப்பா சொல்லணும்னா இந்த நிலைக்கு வர்றதுக்கு நான் ஒருத்த மட்டுமே காரணம், என்னுடைய உழைப்பு மட்டுமே காரணம் சொல்ல மாட்டேன். எனக்கு நிறைய பேர் கையை பிடிச்சி தூக்கி விடுறதுக்கு வந்தாங்க. அது எந்த ஸ்டேஜ்லன்னா வந்து நான் என்னால் இந்த விஷயத்த பண்ண முடியும், இவன் ஏதோ ஒரு பண்ணிட்டு இருக்கான், இவனுக்கு நம்ம ஏதோ சப்போர்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்தாங்க. அந்த இதுக்கெல்லாம் முயற்சி எடுக்கிறதுக்கு நம்ம தயாரா இருந்தா வருவாங்கன்றதை நம்பிதான் அப்போதான் எனக்கு நம்ம தமிழ் மகன் இளங்கோ, அதாவது இங்க தருமபுரி மாவட்டத்துல மிகச்சிறந்த பேச்சாளர் அவரு, எங்க தருமபுரி மாவட்ட கவிஞர் மன்ற தலைவர் பா பாவலர் மலர்வன் ஐயா, இன்னும் எங்க கவிஞர் மன்ற உறுப்பினர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாமே எனக்கு வந்து ஒரு தூண்டுதலா, பரவாயில்ல கோகுல் காளியப்பன் ஏதோ ஒன்று பண்றாரு, அவருக்கு ஏதோ ஒரு சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நூல்கள் கொடுக்கறதாகட்டும், அவங்க வந்து எந்த நூல் நம்ம பதிப்பிச்சாலும் அதை வாங்கி படிச்சு கருத்துரைகள் சொல்றதாகட்டும், இந்த மாதிரி ஒவ்வொன்றா சொல்லும் போது எனக்கு பரவாயில்ல நம்ம ஏதோ சரியான வழியில் தான் போயிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு மகிழ்ச்சி கிடைச்சது.
கண்டிப்பாங்க கண்டிப்பா.
இப்ப நீங்க குறிப்பா சொன்ன அந்த வெற்றின்ற விஷயம் வந்து இப்போ ரொம்ப எப்படி சொல்றதுன்னா, எங்க அப்பா அடிக்கடி சொல்ற ஒரு விஷயம் தான், வெற்றின்றது தலைக்கு ஏறிடக்கூடாதுன்னு சொல்லுவாரு.
கண்டிப்பாங்க.
அந்த வகையில எனக்கு அந்த தலைக்கு போகாம ஓரளவுக்கு மனதளவுல வந்து ரொம்ப மனமகிழ்ச்சியை கொடுக்குது. அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம போறதுக்கு ஒரு உத்தியோகத்தை கொடுக்குது. அந்த உந்து சக்தியா இருக்குது இந்த வெற்றிகள்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இன்னும் நிறைய தூரங்கள்ல பயணிக்கணும்னு ஆசைப்படுறேன்.
அற்புதங்க. உங்களுடைய வாழ்க்கை வரலாறு மற்றவர்களுக்கு தன்னம்பிக்கை ஊட்டும் வழியாக இருக்கிறது அப்படின்னு நினைக்கும் பொழுதே மகிழ்ச்சியா இருக்கு. உண்மையிலே நம்ம பிறந்தோம், வாழ்ந்தோம், இறந்தோம் அப்படி இல்லாம நம்ம பிறந்தோம், சாதித்தோம், மற்றவர்களுக்கு சான்றாக இருக்க வேண்டும் அப்படின்ற வரிகளுக்கு உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு சான்றாக இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிங்க.
ஒரு நிமிஷம். இதுல நான் இன்னும் ஒரு சில விஷயங்களை மட்டும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா இந்த எம்என் டிவி வந்து நிறைய வகையில இதனுடைய உரிமையாளர் ஆஹ் ஐயா கோவிந்த ஐயா அவர்கள் நிறைய தமிழ் பணி, அவரு நிறைய துறைகள்ல பயணிச்சுட்டு இருந்தாலும் கூட அவருடைய தமிழ் பணி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க அந்த மருதமல்லி இலக்கிய பேரவைன்றது நிறைய விஷயங்களை தமிழ் சார்ந்து நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில இந்த தருமபுரி மாவட்ட மக்களுக்கு, எழுத்தாளர்களுக்கு, இன்னும் இந்த காணொலி வழியா பார்த்துட்டு இருக்க அத்தனை பேருக்குமே நான் சொல்லணும்னு நினைக்கிற விஷயம் என்னன்னா, புத்தகங்கள் வந்து எங்க ஐயாங்க எனக்கு சொன்னது, புத்தகம் எழுதுது நான் ஒரு பெரிய எழுத்தாளரா இருந்தாதான் நான் புத்தகம் எழுதணுமா, இல்ல நான் நிறைய புத்தகங்கள் படிச்சிருந்தா மட்டும்தான் நான் புத்தகம் எழுதணுமான்றதெல்லாம் தாண்டி உங்களுக்கு எண்ணங்களா வர்றதை எழுத்துக்களா மாத்துங்க, அது அடுத்தடுத்த படிகளுக்கு உங்களை உயர்த்துன்ற ஒரு விஷயத்தை மட்டும் இந்த இடத்துல பதிவு பண்ணி நினைக்கிறேன். ஏன்னா என்னுடைய முதல் புத்தகத்தை நீங்க பாத்தீங்கன்னா அது அவ்வளவு பெரிய நல்ல பெரிய பெரிய கவிதைகள்லாம் இருக்குமான்னு கேட்டா கிடையாது. அதுலயும் ஏதோ பள்ளி காலத்து அந்த பருவங்களுடைய கிறுக்கல்கள் தான் இருக்கும். ஆனா அடுத்தடுத்த பக்குவம் வரும்போது ஓகே, நம்ம எழுத்துக்களுக்கு ஏதோ ஒரு பாராட்டு கிடைக்குது, அப்ப நமக்கு ஏதோ ஒரு பொறுப்பு இருக்கு, இந்த எழுத்துலகெல்லாம் நம்ம இன்னும் அடுத்த லெவலுக்கு போகணும்னு சொல்லிட்டு நம்ம எழுத்துக்கள் இன்னும் கொஞ்சம் சீராகும். அதனால நான் கொடுக்குற எழுத்தாளர்களுக்கும் சரி வாசகர்களுக்கும் சரி நான் கொடுக்குற ஒரே ஒரு ரிக்வஸ்ட் வந்து உங்களுடைய எண்ணங்களை எழுத்துக்களாக்குதுங்க. காகிதத்துல வரைஞ்சு அப்படியே கசக்கி போட்டு போகாம அது ஒரு நூலாக்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த கட்டத்துல உங்களுக்கு ஒரு மரியாதையை வாங்கி கொடுக்கும்.
கண்டிப்பா.
தமிழ் என்ன கொடுத்தது, எனக்கு பணம் நிறைய வாங்கி கொடுத்துருச்சா இல்லையான்னு கேட்டா எனக்கு அதுக்கு பதில் தெரியாது. ஆனா ஒரு நல்ல மரியாதையை வாங்கி கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். தர்மபுரி மாவட்டத்துல எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு புத்தக திருவிழாவுக்கு வந்து பார்த்துட்டு போயிட்டு இருந்த ஒருத்தன் இன்னைக்கு தர்மபுரி புத்தக திருவிழால மேடையில ஒரு புத்தகங்களை ஒரு பத்து பேருடைய புத்தகங்களை பதிப்பிச்சு கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு சூழல் உருவாகுதுன்னா அதுக்கு காரணம் என்னுடைய முதல் நூல். ஆஹ் அதனால யாரா இருந்தாலும் எழுத்து எழுதணும்னு நினைக்கிறவங்க எழுதிருங்க. அதுக்கப்புறம் வர விமர்சனங்களை நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா?
அற்புதம், அற்புதங்க. நீங்க சொன்னோடனே ஒரு கவிதை தான் எனக்கு வருதுன்னா, எழுதுபவர்கள் எல்லாம் எழுத்தாளர்கள் தான், பேசுபவர்கள் எல்லாம் பேச்சாளர்கள் தான். ஏன் இவர்களை மட்டும் எழுத்தாளர்கள் பேச்சாளர்கள் என்று சொல்கிறோம் அல்லவா? ஏனென்றால் இதை தன் அடையாளம் ஆக்குபவர்கள் தான் எழுத்தாளர்கள் பேச்சாளர்கள். அப்படி உங்களை நீங்க அடையாளப்படுத்திருக்கீங்க, தனக்கான ஒரு அடையாளத்தை நீங்க உருவாக்குங்க, அப்பதான் தனக்கான ஒரு இடம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றது மிக அற்புதமா சொன்னீங்க. நன்றி, நன்றி.
நன்றிம்மா.